வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். UTHIRADAM முதல் பாதம் தனுசு ராசியிலும், UTHIRADAM 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியிலும் அமைகிறது. அதை ஒட்டி வருகிற பிப்ரவரி 2026 உங்களுக்கு ஆண்டு கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சி சஞ்சாரத்தை ஒட்டியும், மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டும், சந்திரனுடைய சலனத்தை கருத்தில் கொண்டும் இந்த சிறப்பான தேதிகள், காரியம் ஆற்றி வெற்றி காணக்கூடிய தேதிகள், சுப முகூர்த்த நாட்கள், காரியமாற்றக்கூடிய உகந்த வெற்றி தரக்கூடிய நாட்களாக பிப்ரவரி மாதத்தில் நான் இப்பொழுது அட்டவணைப்படுத்தி கூறவிருக்கிறேன். அதை பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். UTHIRADAM நட்சத்திரக்காரர்களுக்கு பிப்ரவரி 1, 6, 8, 10, 13, 14, 16, 18, 20, 22, 23, 25, 27 இந்த தேதிகளை பிப்ரவரி 2026 நீங்கள் சிரமேற்கொண்டு காரியமாற்ற சுகபோகங்கள் கூடும், பணவரவு லாபங்கள் அதிகரிக்கும், நிம்மதி கிடைக்கும், உற்சாகத்துடன் வலம் வருவீர்கள். மேலும் தாயார், உறவினர் வகை அனுகூலங்களும் ஆதாயங்களும் அறிவுரைகளும் கிட்டி மகிழ்வீர்கள். காரிய ஜெயம் உண்டாகும். குழந்தைகளின் சுப விசேஷங்களான கல்வி, உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, பொருட்கள் சேர்க்கை, புதிய பூமி, வீடு, வாகனத்தில் முதலீடுகள் பெருக்கி வாழுதல், குழந்தைகளின் சுப நிகழ்வுகள், நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு, வாரிசு கிடைக்கப்பெறுதல், மேலும் குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடுக்காக பிரயாணங்கள் மேற்கொள்ளுதல், தீர்த்த யாத்திரை, புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று வருவது, உறவினர், குழந்தைகள், நண்பர்களுடன் ஒன்று கூடி மகிழ்தல், பிரயாணங்கள் மேற்கொள்ளுதல், இப்படியாக அட்டவணைப்படுத்தி கொண்டே போகலாம். பிப்ரவரி மாதத்தில் நான் கூறிய தேதிகளை சிரமேற்கொண்டு காரியமாற்ற உங்களுக்கு நல்ல நண்பர்கள் உதவி கிடைக்கும். அரசு அரசியல் தொடர்பு வழியாக ஆதாயங்கள் கிடைக்கும். இது நாள் வரையில் தடை பெற்றிருந்த காரியங்களில் சிரமங்கள் நீங்கி வெற்றி காண முடியும். இப்படியாக கூறிக்கொண்டே போகலாம். எனவே இந்த தேதிகளை பிப்ரவரி மாதத்தில் நான் கூறிய தேதிகளை பிப்ரவரி மாதத்தில் மீண்டும் இந்த காணொலியை கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் மேற்கூறிய தேதிகளில் கடமைகளை சரிவர செய்து காரியங்களை ஆற்ற உங்களுக்கு அநேக நன்மைகள் பயக்கும் என்பதை ஐயமில்லை. இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமே உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு மேற்கூறிய தேதிகளில் நல்ல லாபங்களும் வெற்றிகளும் குவிக்க முடியும். அதனால் நல்ல பதவி கௌரவ அந்தஸ்து உயரும், வியாபார லாபங்கள் ஏற்படும். குழந்தைகளுக்கு சுபங்கள் நடத்த, சுப விசேஷங்கள் நடத்த இந்த தேதிகள் உறுதுணையாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. எனவே உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இந்த தேதிகளை பயன்படுத்தி காரியமாற்றி வெற்றி காண முடியும் காண்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கம். இதனால் இந்த தேதிகளை கிரக ரீதியாக அட்டவணைப்படுத்தி உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இதை நன்றாக பயன்படுத்தி கொண்டு உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வெற்றிகளை குவியுங்கள். நன்றி, வணக்கம்.